நம்ம acp மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது களத்தில் இறங்கிட்டாங்க. அதே மாதிரி இலக்கியா நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், கௌதமை வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது நம்ம அதாவது acp மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு வந்து ஜெயிலில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஏன்னா ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை கொல்ல திட்டம் போட்டிருக்காங்க அந்த எஸ்எஸ்கே அப்படின்றதுலேருந்து எல்லாமே. நீ கவலைப்படாத இலக்கியா, இப்போ ஒரு சு அதாவது கார்த்திக் எங்கே இருக்கான் என்ன ஏது அப்படின்றது இன்னும் அரை மணி நேரத்தில் தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்ன சார் சொல்கிறீங்க எப்படி அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு acp மகேஷ் சார் இருந்துக்கிட்டு அந்த எஸ்எஸ்கேவை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆள் போட்டாச்சு, எஸ்எஸ்கேவோட ஃபோனையும் வந்து பார்த்தீங்கன்னா டேப் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்துக்கு போக போகிறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே இலக்கியாவுக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சிட்டு எஸ்எஸ்கே தான் இது எல்லாத்தையுமே பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆதாரத்தோட நிரூபித்தா போதும், கௌதமை ஈஸியாக வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.